நல்ல உள்ளம் கொண்ட மக்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டெம்பிள் விளாக் வந்திருக்கோங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு கோயில் சென்னைக்கு பக்கத்தில், அதுவும் கல்பாக்கத்துக்கிட்ட இருக்கா அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த இடம் வேறு லெவல் வைப்பில் இருக்குங்க. இது ஒரு தீவுன்னு சொல்லுவாங்க இந்த கோயில் மட்டும். ஸோ பார்ப்போம் வாங்க.
சரிங்க, இந்த கோயில் எங்கே எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து எயிட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டுவர்ட்ஸ் ஈசிஆர், அதாவது kalpakkam பாண்டிச்சேரி அந்த ரூட்டில் வரணும். ஸோ நீங்கள் kalpakkam தாண்டி வரும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பாலாறு ஒன்று போகும், பிரிட்ஜு ஒன்று போகும். வேறு மாதிரி இருக்குங்க வியூவு.
இல்ல வாசனையிலே அதுதான் பார்த்தேன். இன்னொரு வாட்டி.
தரம் தரம் நிரந்தரம். அங்க பாருங்க.
ஸோ இந்த பாலாறு பிரிட்ஜை தாண்டி வரும்போது parameshwaramangalamனு ஒரு ஊர் வருங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து இங்கேருந்து ரைட் எடுக்கணும். கரெக்டாக இந்த பிரிட்ஜு தாண்டினோடனே வரும் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம ரைட் எடுக்கணும். நீங்கள் டேர்ன் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக டேர்ன் பண்ணுங்கள். ஏன்னா ஈஸியாக ரோடுனால வண்டி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்கும், வாங்க அது உள்ளே போகலாம். ஸோ இது கிராமத்து கோயில்னால ரெண்டு பக்கமும் பச்சை போர்வையை விரித்து வச்ச மாதிரி அழகான வயல்வெளிங்க காட்சி அளிக்கும் நமக்கு. ஸோ அந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே நம்ம அதை கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து சிவன் கோயிலும் இருக்குது, பெருமாள் கோயிலும் இருக்குங்க. உங்களுக்கு போகிற வழியில இந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம். ரோட்டு ரூட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் போட்டாலும் வரும். ப்ளஸ் அங்கேயும் நேம் போர்டு வச்சுருக்காங்க.
ஸோ நம்ம போயிட்டுருக்க கோயில் பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு கமலாம்பிகை உடனுறை கைலாசநாதர் திருக்கோயில் parameshwaramangalam. நீங்கள் காரு பைக்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் மக்களே.
இது என்னடா சும்மா அதே சொல்லிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இப்போ காட்டுறேன் பாருங்க அந்த வைப்பை, வேற லெவலு. இங்கே பாருங்க, இதாங்க இதான் நம்ம போக வேண்டிய கோயில். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்து பழமையான கோயிலுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் வெள்ளம் அதிகமாக வந்ததுன்னா உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், இந்த பிரிட்ஜை தாண்டியே வந்து தண்ணி போகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான இடம் அது. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. ஸோ அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து கால பைரவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி இருக்குது. ஸோ நம்ம அப்படியே இது உள்ள ஏறி போகலாம் மக்களை, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஓம் நம சிவாய. சரிங்க, இந்த கோயிலோட வரலாறு பார்க்குறேன். இந்த கோயில் என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து இங்கே பரமேஸ்வர மங்கலத்தில் வந்து தியானம் பண்ணியிருக்காரு. அப்படி தியானம் பண்ணும்போது ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்து இருந்ததுனால அங்கே வந்த பசு வந்து எதுவும் சாப்பிடாம இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவரோட மடியிலேருந்து, பசுவோட மடியிலேருந்து பாலை கறந்து அவருக்கு வந்து பால் கொடுத்ததா சொல்கிறாங்க. இதை பார்த்த பாம்பு வந்து ரெண்டு பேருமே வெயில் மழைன்னு இருக்கிறதுனால பாம்பு வந்து கொடையாக வந்து ரெண்டு பேருக்கும் வந்து லைக் மறைக்கிறதுக்கு இருந்தனால இங்கே பாம்பு வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க உள்ளே. ஸோ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதை மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம சிவனை பார்த்துட்டு அப்படியே வந்து பிரகாரம் சுற்றுறோம்.
ஸோ எல்லாமே இயற்கையாக அமைஞ்சிருக்கு இந்த கோயிலில், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இங்கே ஒரு சன்னதி இருக்குது, இது என்னன்னு தெரியல ஆக்சுவலாக.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து சிவனை நோக்கி மண்டியிட்டு பிரார்த்தனை பண்ணதாக சொல்கிறாங்க. அதுதான் இது.
ஆ பள்ளமா?
ஸோ இங்கே வந்து பிரம்மரோட சன்னதி இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் தாண்டி வந்தீங்கன்னா துர்க்கை அம்மனோட சன்னதியும் இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்தோம்னா முருகன் வள்ளி தெய்வானை சன்னதி இருக்குது.
இந்த கோயில் பாலாற்றின் கரையில் இருக்குங்க. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் இதோ இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி பாருங்க. அதுவும் மழை டைமில் வந்தால் இன்னும் அற்புதமாக இருக்கும் அந்த இடம். கல்வெட்டுகள் பற்றியா இந்த கோயிலில் கல்வெட்டுகள்லாம் இருக்கும். ஸோ அடுத்து நவகிரக சன்னதி, அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே போக வேண்டியது தான். எங்கடா?
இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குதுங்க சம்புகேஸ்வரர் சவுந்தரநாயகி நத்தம் கிராமம். அங்கே வந்து லட்சுமி அவதாரம் எடுத்து பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து இவர் என்னன்னா, இவர் வெளியே வந்திருக்கார் கைலாசநாதர். வெளியே வந்து ரெண்டாவது உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு போகிற போது நான் பூஜை நடந்துருக்கிறேன், பூஜை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே க ஒரு குன்று ஒன்று பின்னாடி அவங்க வந்து அப்படியே அமர்ந்துட்டார். அமர்ந்துட்டு கூட ஒரு பசி கொஞ்சம் ஆக்ரோஷமாக காராம்பசு வந்து அது பால். இதே நேரத்தில் வெய்ய காயுது, மழை பெய்யுது. அந்த நேரத்துக்கு வந்து நாகம் வந்து கொடை பிடிக்குது. இவர் வந்தாருன்னு சொல்லிட்டு அந்த நந்தி என்ன பண்ணுச்சு, இந்த பக்கம் திரும்பி இருக்குது கிழக்க.
ம்.
இவர் போனவரை காணோம்னு சொல்லிட்டு அது திரும்பிடுது. இவர் இங்கே வந்து இங்கேயே ஐக்கியமாயிட்டார். அந்த இடத்துல வந்து சவுந்தரநாயகி சம்புகேஸ்வரன் சொல்லிட்டு செண்பகவனத்தில் அவங்க காட்சி அங்கே அளிக்கிறாங்க. கனகாம்பிகை கைலாசநாதர் கனகாம்பிகைன்னு சொல்லிட்டு இங்கே க கைலங்கில் இவங்க காட்சி அளிக்கிறாங்க. இதுதான் விஷயம்.
அந்த அம்மா வந்து அவர் வந்து அங்கே உட்காந்த இடத்துல அந்த அம்மா முட்டி போட்டு சாமி வணங்கிக்கிறாங்க. அந்த முட்டி போட்டு வணங்கிறது பின்னாடி முட்டியை பதிஞ்சிருக்கும் ஒரு ரவுண்டில். நீங்கள் பின்னாடி போனால் பார்க்கலாம்.
அந்த கல், இந்த கல் பள்ளம் மாதிரி இருக்கு அங்கேயா?
ஆ அது அந்த முட்டி முட்டி பதிஞ்சு ரவுண்டாக இருக்கும். இவர் குடித்த பாலை மிச்ச மிச்ச பாலை மலை விட்டு வழிஞ்சு பாலாறாக போகுது. இதுதான் பாலாறு பேர்.
ஓ, அதனால தான் இங்கே பால்.
அந்த காயில் சுடுகாடு, இந்த காயில் சுடுகாடு, இது நடு சென்டரில் இருக்குது.
ஆ, இது எத்தனை வருஷத்து கோயில் இது? ஆயிரம்.
ஆயிரத்தி இரநூறு வருஷம்.
இந்த கல்வெட்டு ஒன்று இருக்குது, அதை பற்றி சொல்லு.
அதுதான் அதுதான் ஆயிரத்தி இரநூறு வருஷம். அதுக்கு முன்னே எப்போ வந்து அது தெரியல. அந்த கல்வெட்டை பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம். வந்து விநாயகருக்காக எதோ எழுதி வச்சுருக்காங்க. இந்த விளக்கு போடவோ போடவோ வர சம்பளம் போகிறதுக்கெல்லாம் அந்த கல்லில் இருக்குது.
ம்
நம்ம கல்லில் அதை படிக்க முடியாது நம்ம. அதுக்கு முன்னிலேருந்து இருக்குது கோயில் இது. அதாவது சொல்கிறாங்க பெரிய காலத்தில் சொல்கிறாங்க, செட்டியார் செட்டியார் தெருவாய் நடு தெரு நடு தெருவில் நம்ம பிள்ளையார் கோயிலாம் இல்லையா நம்ம ஊருங்கள்ல, அதை மாதிரி இருந்த இடமா இது.
ம்
ஆறு வந்து இது ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஆறு ஓடியா ஓடி இருந்துதான். அது ஆறுனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அறுத்து வர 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 இது நெ நெருங்கினா வந்து ஊர் வந்து கிட்ட இருந்துதான் இங்கே. இது வர வர ஊர் எட்ட போயிடுது. வந்துனாச்சு இது கவர் பண்ணிக்கிச்சு அப்படியே. இவரை நடுப்புற விட்டுட்டு இந்தாண்ட இருந்தாலும் கவர் பண்ணிக்கிச்சு. இவர் நடுப்பு நின்ட்டார்.
ம் இது எந்த அந்த மன்னர் சொல்லுவாங்களா, அந்த மன்னர்லாம் எந்த மன்னரால் கட்டப்பட்டது அந்த கல்வெட்டு, அதை பற்றி?
இந்த பல்லவன் பல்லவன் காலத்தில் கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. நிறுத்து நிறுத்தும் பௌர்ணமி
இங்கே பஸ் வசதியெல்லாம் இருக்குங்களா வரத்துக்கு?
இது இருக்குதே.
இங்கே பஸ் வசதி இருக்கா?
kalpakkam kalpakkam வரலையும் போகலாம், பாண்டிச்சேரி வரலையும் போகலாம்.
ஆ
அதாவது வந்து சில பஸ்ஸு அந்த காத்தாங்கடன்னு, அதாவது பாலாத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் காத்தாங்கடன்னு ஒன்று வரும், நாலு மூணு ரோடு பாண்டிச்சேரி போகிறது. இந்த பக்கம் வந்து மதுராந்தகம் போகிறது. அந்த இடத்துல வந்து இறங்கலாம். இல்லைன்னா kalpakkam வந்து ஆட்டோவில் வந்துடலாம்.
சரி.
kalpakkam வந்து இறங்கி கைலாசம் போகணுன்னு சொன்னால் இட்டாந்து கோயிலாண்ட விட்ருவாங்க.
ம்
என்ன சொல்றது?
கோயிலை பற்றி சொல்லு, எப்படி இருந்தது? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கல்ல, எப்படி இருந்தது
நான்
சொல்லுமா?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆயிருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ
நான் இங்கே வந்து நான் இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கேன். கோவிலை பார்த்ததுமே ஒரு மன திருப்தி வந்திருக்குது.
உட்கார்.
அந்த இடம் எல்லாமே பார்க்கும்போதே, சுற்றி பார்க்கும்போது தண்ணி நடுப்புற காற்று நல்லா அழகாக வருது. கோயில் அவ்வளோ பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குது.